கடல், அதன் ஆழங்களை, மர்மங்களை மற்றும் அதன் அழகை ஆராய்வது எளிதான காரியமல்ல. மனிதன் கடல் உயிரினங்களின் உலகத்தை ஆய்வு செய்ய பல ஆண்டுகளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறான். ஆனால் மனிதனுக்கு எல்லைகள் உண்டு. ஒரு அளவுக்கு மேல் இந்த சமுத்திரத்தை அவனால் புரிந்து கொள்ளவோ கட்டுப்படுத்தவோ முடியாது. அதனால் அவனே கண்டுபிடித்த ஒரு அதிசயம்தான் தன்னியக்க கடல் வாகனம். இந்த தன்னியக்க கடல் வாகனம் கடலின் எந்த ஆழத்திலும் எந்த ஆபத்திலும் சென்று மனிதருக்கு தேவையான செயல்களை செய்து முடித்து தேவையான தரவுகளை சேகரித்து வரும் திறன் கொண்டவை. இந்த வாகனத்தின் பரிணாம வளர்ச்சி வெகு தூரம் வளர்ந்துவிட்டது. இன்று அது வாகனத்திலிருந்து ரோபோக்களாக மாறியுள்ளது. அதுதான் பயானிக் கடல் ரோபோக்கள். பயானிக் ரோபோக்கள் இயற்கையின் அதிசயங்களை நகலெடுத்து அதிலிருந்து உருவாக்கப்படுகிறது. இந்த ப்ராசஸின் பெயர் Biomimicry. இது இயற்கையின் அற்புதமான தீர்வுகளை பயன்படுத்தி தொழில்நுட்பத்தில் புதுமைகளை கொண்டு வரும் திட்டம். கடல் உயிரினங்கள் பல்லாயிரம் ஆண்டுகளாக தங்கள் சுற்றுச்சூழலோடு ஒத்திசைவுடன் திறன்பட செயல்படுகின்றன. அவற்றின் இயற்கை செயல்பாடுகளையும் அமைதியான திறனையும் நகலெடுத்து பயோனிக் ரோபோக்களை உருவாக்குகின்றனர். இந்த Biomimicry செயல்பாடுகள் ரோபோக்களின் இயக்கம், சக்தி சேமிப்பு மற்றும் அமைதி ஆகியவற்றை மேம்படுத்துவதுடன் அவற்றை கடல் ஆராய்ச்சியில் மேலும் பயனுள்ளதாக மாற்றுகின்றன. பழைய முறையான கடல் ரோபோக்கள், அதாவது சாதாரண கடல் ரோபோக்கள், பொதுவாக ப்ரொபெல்லர் பயன்படுத்தி இயக்கம் செய்கின்றன. இது ஒரு சிறந்த தீர்வாக இருந்தாலும் இந்த வடிவமைப்பில் சில முக்கிய குறைபாடுகள் உள்ளன. பெரும்பாலும் இவை அதிக சத்தத்தை உண்டாக்கி கடல்வாழ் உயிரினங்களை இடையூறு செய்யும். இதை ஒப்பிடும்போது பயோனிக் ரோபோக்கள் இயற்கையின் அதிசயங்களை நகலெடுத்து மிகவும் திறம்படவும் அமைதியாகவும் அமைந்துள்ளன. இந்த ரோபோக்கள் கடல் மண்டலத்தில் அதிக துல்லியத்துடன், குறைந்த சத்தத்தில், அதிக இயக்கத்திறனுடன் பயணிக்க முடியும். இது கடல்வாழ் உயிரினங்களுக்கு குறைவான பாதிப்பை ஏற்படுத்தி வெற்றிகரமாக கடல் ஆராய்ச்சியையும் முக்கியமான பணிகளையும் செய்யும். இப்போது நாம் சில முக்கியமான பயானிக் கடல் ரோபோக்களை பற்றி பார்ப்போம். முதலில் ஈவோலாஜிக்ஸ் குவாட்ரன்.
ஒரு அற்புதமான பயோனிக் ரோபோ. இது பென்குயின் உடல் வடிவத்திலிருந்து ஊக்கமெடுத்துள்ளது. அதன் இந்த வடிவம் நீரில் குறைந்த எதிர்ப்பை ஏற்படுத்தி மென்மையான இயக்கத்தை உறுதி செய்கிறது. நான்கு எக்ஸ் வடிவ த்ரஸ்டர்களால் இயக்கப்படும் இந்த ரோபோ வினாடிக்கு ஐந்து மீட்டர் வேகத்தில் பயணிக்க முடியும். இது நூற்றி ஐம்பது மீட்டர் ஆழத்தில் செயல்படுவதுடன் பத்து மணி நேரம் வரை நீட்டிக்கும் திறன் கொண்டது. அடுத்ததாக ஃபெஸ்டோ நிறுவனத்தின் அக்வா ஜெல்லிஸ் என்பது ஜெல்லி ஃபிஷ்ஷின் அழகான இயக்கத்தினால் ஊக்கமெடுத்துள்ள தன்னிச்சையான ரோபோக்கள். மென்மையான ரோபோட்டிக்ஸ் மற்றும் நெகிழிய கட்டமைப்புகளை பயன்படுத்தி இது ஜெல்லி ஃபிஷ்ஷின் உடலை நகலெடுத்து நீரின் மேல் நகர்கிறது. இந்த ரோபோக்கள் கடல் உயிரினங்களுக்கு மிக குறைந்த பாதிப்புடன் சிறந்த திறன் மற்றும் சக்தி சேமிப்புடன் செயல்படுகின்றன. அடுத்ததாக கிரே ஷார்க். கிரே ஷார்க் என்பது ஒரு பெரும் பயானிக் ரோபோ ஆகும். இது நீரில் அதிக நேரம் செயல்படும் திறன் கொண்டது. இந்த ரோபோ ஹைட்ரஜன் எரிபொருளின் மூலம் இயக்கப்படுவதால் இது இரண்டாயிரம் கிலோமீட்டர் வரை பயணிக்க முடியும். அதேபோல் பத்தொன்பது கிலோமீட்டர் பெர் அவர் ஸ்பீடில் பயணிக்கும். லைடார், எலக்ட்ரோமேக்னெட்டிக் சென்சார்கள் கொண்ட இந்த ரோபோ கடல் பாதுகாப்பு மற்றும் போர் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. மேலும் இது ஸ்வாம் செயல்பாட்டை பயன்படுத்தி பல ரோபோக்கள் இணைந்து பெரும்பாலான பணிகளை செய்யும். அடுத்ததாக மாண்டா ரே கடல் ரோபோக்கள். மாண்டா ரேவின் அழகான மற்றும் திறமையான இயக்கத்தை பின்பற்றுகிறது. அதன் வளைந்த புறவலிகள் இயற்கையாக சுழலும் இயக்கத்தினை நகலெடுத்து இதனை தயாரித்துள்ளனர். இந்த ரோபோ நீண்ட நேரம் கடலில் செயல்படுவதற்கு மிகவும் சிறந்தது. அதனால் கடல் ஆராய்ச்சி மற்றும் சுற்றுச்சூழல் கண்காணிப்புகளுக்கான முக்கிய கருவியாக உருவாகியுள்ளது. கடைசியாக அக்வா ரோபோ கடல் ஆமையின் அசைவினை பின்பற்றும் நீருக்குள் இயங்கக்கூடிய அதிநவீன ரோபோ ஆகும். அதன் ஆறு தண்டுகள் மற்றும் சென்சர்கள் மூலம் கடலின் அடித்தளத்தை ஆராய்வதற்கும் அறிவியல் பணிகளுக்கு பயன்படுத்துவதற்கும் இது சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. உயர் தீர்வுடைய கேமரா மற்றும் ஜிஎன்எஸ்எஸ் தொழில்நுட்பத்துடன் இது துல்லியமான தகவல்களை வழங்குவதோடு அமைதியான இயக்கங்கள் மூலம் கடல் உயிரினங்களை பாதிக்காமல் செயல்படுவது அக்வா ரோபோவின் மிகப்பெரிய பலமாகும். பயானிக் ரோபோக்கள் கடல் உயிரினங்களின் அசைவுகளை பின்பற்றும் வகையில் தடுப்பு அடிக்கும் இயக்கத்தை பயன்படுத்துகின்றன. இதன் மூலம் சாதாரண ப்ரொப்பல்லர் முறைகளை விட சத்தம் குறையும் மற்றும் இயக்கத்திறனும் அதிகரிக்கிறது. சில பயானிக் ரோபோக்கள் குழு அமைப்பாக செயல்பட்டு பரந்த பகுதிகளை ஒரே நேரத்தில் ஆராய்வதற்கும் சிக்கலான பணிகளை மேற்கொள்ளவும் திறன் பெற்றுள்ளன. மேலும் இந்த வடிவமைப்புகள் சக்தி செயல்திறனை முன்னிலைப்படுத்தி மறு சார்ஜ் அல்லது எரிபொருள் நிரப்பு தேவையின்றி நீண்டகால மிஷன்களை நிறைவேற்றும். பயானிக் ரோபோக்களின் பயன்பாடுகள் மிகுந்த பரந்ததும் மாறுபட்ட பயன்பாட்டுகளை கொண்டதாகவும் உள்ளன. பொதுமக்கள் துறையில் இந்த ரோபோக்கள் கடலின் அடித்தளத்தை வரைபடமிட, சுற்றுச்சூழல் நிலையை கண்காணிக்க மற்றும் நீருக்கடியில் உள்ள கட்டமைப்புகளை ஆய்வு செய்ய பயன்படுத்தப்படுகின்றன. இராணுவத் துறையில் மைன் கண்டறிதல், நீருக்கடியில் எதிரிகள் கண்டறிதல் மற்றும் நீர்மூழ்கி கேபிள்கள் மற்றும் குழாய்கள் போன்றவை பாதுகாக்க இது முக்கியமானதாக விளங்குகின்றது. பல்வேறு அம்சங்களை ஒருங்கிணைத்து இந்த ரோபோக்கள் ஆராய்ச்சியிலும் பாதுகாப்பிலும் மாபெரும் மாற்றங்களை உருவாக்குகின்றன. எதிர்காலத்தில் பயானிக் ரோபோக்கள் மேலும் அதிக திறன்களை வெளிப்படுத்தும். புதிய பொருட்கள், செயற்கை நுண்ணறிவு மற்றும் சக்தி முறைகளில் முன்னேற்றங்களுடன் இந்த ரோபோக்கள் அதிக ஆழத்தில் இயங்கவும், அதிக எடையுள்ள கருவிகளை ஏற்றிச் செல்லவும், மேலும் நீண்ட காலம் தன்னிச்சையாக செயல்படவும் முடியும். கற்பனை செய்யுங்கள், தன்னிச்சையான ரோபோக்களின் குழுக்கள் வரலாறு இல்லாத கடல் பகுதிகளை வரைபடமிட, அறிவியல் ஆராய்ச்சி செய்ய அல்லது நீருக்கடியில் உள்ள வளங்களை பாதுகாக்க செயல்படுகின்றன. பயானிக் ரோபோக்களின் எதிர்காலம் மிகுந்த திருப்பங்களும் திகைப்புகளும் நிறைந்ததாக இருக்கின்றது. இன்று நாம் தெரிந்து கொண்டது போல, பயானிக் ரோபோக்கள் இயற்கையின் அற்புதத்தையும் உயர் தொழில்நுட்பத்தையும் இணைத்து மிகவும் திறமையானதாகவும் நிலைத்தன்மையானதாகவும் உருவாகி வருகின்றன. இந்த புதுமைகள் புதிய துருவமான நீருக்கடி கண்டுபிடிப்பு மற்றும் பாதுகாப்புக்கு வழிவகுக்கின்றன. கேள்வி இதனால் என்ன செய்ய முடியும் என்பதை பற்றி மட்டுமல்ல, இந்த தொழில்நுட்பம் எவ்வளவு தூரம் நம்மை அழைத்து செல்லும் என்பதிலும் உள்ளது. இந்த பயானிக் ரோபோக்களின் உலகத்தில் என்னுடன் பயணித்ததற்கு நன்றி. உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிரவும். பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.